அம்மா தனக்கென சமைத்ததும் இல்லை, அப்பா தனக்கென சம்பாதித்ததும் இல்லை. அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியானதாக இருப்பின் திருத்திவிட்டு நகருங்கள். தவறாக இருப்பின் சிரித்து விட்டு நகருங்கள். தோல்வி ஏற்படுவது அடுத்த செயலை கவனமாக செய் என்பதற்கான எச்சரிக்கைதான். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகிறது. கஷ்டங்கள் கண்டால் தான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். வந்த பாதையை மறக்காமல் இரு, போகும் பாதை தெளிவாக இருக்கும். ஏமாற்றி வாழலாம் என்று எண்ணாதே, வாழ்க்கை உன்னை ஏமாற்றி விடும். உன்னை குறை கூறுவது யார் என்று இரண்டாவதாக பார், சொல்லப்பட்ட குறை உன்னிடம் உள்ளதா என முதலில் பார். கடினமாக உழைத்தவர்கள் முன்னேறவில்லை, கவனமாக உழைத்தவர்கள் தான் முன்னேற்றம் அடைவார்கள். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள், எந்த ஏமாற்றமும் உனக்கு இருக்காது.